லண்டனில் உணவு பாதுகாப்பை சீர்குலைக்கும் வகையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பான ஒரு வழக்கில் மனிதர்கள் உண்பதற்கு தகுதியற்ற மாமிசத்தை சட்டவிரோதமாக விற்றதாக இரண்டு பேருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. லண்டன் கிரவுன் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அறுபத்தி மூன்று வயதுடைய அந்தோனி ஃபேர் என்பவருக்கு நாற்பத்தி இரண்டு மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் நாற்பது வயதுடைய ஆசர் இர்ஷாத் என்பவருக்கு முப்பத்து ஐந்து மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கியது. பொதுமக்களிடமிருந்து வந்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் லண்டனில் உள்ள இறைச்சி கடையை போலீசார் சோதனை செய்தனர். அதில் விலங்குகளுக்கே வழங்க வேண்டிய வகையில் சேமித்து வைக்கப்பட்ட முற்றிலும் கெட்டுப்போன இறைச்சிகளை சுத்தம் செய்து புதியதாக அடைத்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய திட்டமிட்டமை அம்பலமானது. சோதனையின் போது இறைச்சி கடையில் மனிதர்கள் உண்பதற்கே தகுதியற்ற இறைச்சிகள் தொகுக்கப்பட்டு விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட நிலையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஆரம்பத்தில் இர்ஷாத் அலி அப்சல் மற்றும் அர்ஷாத் அக்தர் எனும் இருவரும் கைது செய்யப்பட்டனர். ஆனால் விசாரணையின் நடுப்பகுதியில் அர்ஷாத் அக்தர் மரணமடைந்ததால் அவர் மீது தொடரப்பட்ட வழக்கு நிறைவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் உணவு பாதுகாப்பு, பொதுமக்களின் நலன் மற்றும் வணிக ஒழுங்குமுறைகள் குறித்து பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. அதிகாரிகள் இது போன்ற மோசடிகளை மீண்டும் நிகழவிடாது தடுக்கும் வகையில் கண்காணிப்புகளை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளனர்.